வணக்கம். குழந்தைகளுக்கான மற்றொரு பாடலை இன்று கேட்போமா? எங்கள் வீட்டு தோட்டத்திலே காக்கா வந்தது, காக்கா வந்தது. அதன் கண்ணங்கரிய இறகு, நீளமான மூக்கு, அது கா கா கத்துவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே கிளியும் வந்தது, பச்சை கிளியும் வந்தது. அதன் பச்சை நிற இறகு, வளைந்த சிவப்பு மூக்கு, அது அக்கா அக்கா கத்துவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே குருவி வந்தது, சிட்டுக்குருவி வந்தது. அதன் வட்டமான கண்ணு, நெல்லு போன்ற மூக்கு, அது கீச் கீச் கத்துவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே வாத்து வந்தது, குள்ள வாத்து வந்தது. அதன் தட்டையான காலு, பட்டையான மூக்கு, அது குவாக் குவாக் கத்துவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே மயிலும் வந்தது, வண்ண மயிலும் வந்தது. அதன் நீளமான கழுத்து, வண்ண வண்ண தோகை, அது நடனம் ஆடுவது வெகு அழகு. அது நடனம் ஆடுவது வெகு அழகு. அழகான நன்றி.